நீங்கள் ஒரு கிராமத்து பொண்ணுக்கிட்ட போய் நீ அடிமை இது செய்யாத அப்படின்னு சொன்னீங்கன்னா யாரை பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு, நான் பொண்ணு இல்லையா என்னை நீ கேட்கலாமான்னு அந்த பொண்ணு கேட்கும். ரோசா பாக்ஸ் கேட்டாங்கல்ல யூஎஸில், ஆண் மயில் தான் அந்த கிராண்ட் கலர்ஸோடு இருக்கும். ஏன் ஆண் அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா ஆண் வந்து விளம்பரப்படுத்துது. எதை விளம்பரப்படுத்துது? நான் தான் ஃபிட்டர், இப்படி தான்.
ஃபிட்டஸ்ட் ஆண் அப்படின்றது வந்து இப்போ நீ அனிமல்ஸும் சொல்றீங்க, ஹியூமனுக்கும் அது பொருந்தும் இல்லையா?
ம் ஃபிட்டஸ்ட் அப்படின்னா எதில் ஃபிட்டஸ்ட் அப்படின்றது நெக்ஸ்ட் கொஷின்.
மென்டலா பிசிக்கலா?
ஃபிட்டஸ்ட் அப்படின்னா இன்னைக்கு அந்த ஆணை தேர்வு செய்யக்கூடாது அப்படின்னு பெண்ணுக்கான அந்த தேர்வுக்கு உண்டான உரிமை வந்து தடை செய்யப்பட்டது. எந்த மதத்தில்? ஹிந்து மதத்தில். எந்த ஹிந்து மதம்? சீதை சூஸ் பண்ணாங்கல்ல ராமனை, அவங்க ஹிந்து பொண்ணு தானே. ராமனை அந்த பொண்ணு தான் ஆறு வயசு பொண்ணு போய்
இல்லை, எம்பவர்மெண்ட்னா எந்த விதத்துல?
அடுத்த லெவலுக்கு அந்த பெண்களை கொண்டு போகணும்.
அது சராசரி குடும்ப சூழ்நிலைக்கு ஒரு ஆண் எப்படி செய்ய முடியும் அதை? டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இது வரைக்கும் அரசியல் சார்ந்து பல விஷயங்களை பேசியிருக்கிறோம், நிறைய தலைப்புகளில் பேசியிருக்கிறோம். அரசியல்னா எல்லாத்துலேயுமே அரசியல் இருக்கு, நம்ம அன்றாட நிகழ்வுகளில் அரசியல் இருக்கு. அதையும் தாண்டி நம்ம மனித உறவுகள் இருக்கு இல்லையா, அதில் வர முரண்பாடுகள் அதை எப்படி பார்த்துக்கணும், அதை மேன்மைப்படுத்த என்னென்ன வழிகள் நம்ம செய்யணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சோம். அதனால தான் இந்த இன்னொரு புதிய சேனல் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்கு பேர் நீங்கள் தான் சொன்னீங்க, லொட்டு லொசுக்குன்னு. என்ன காரணம்?
நம்ம நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸட்ரா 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 அந்த லொட்டு லோஸ்க்கு நிறையா வச்சு தானே பேசுகிறோம் வாழ்க்கையில்.
தேவையில்லாத விஷயங்களா அது?
தேவையில்லாத விஷயம் இல்லை, நம்ம ஆக்சுவலி வேகான விஷயங்கள், நம்ம ஸ்பெசிஃபிக்காக பேசாமல் விட்ட விஷயங்கள். ஆனால் அதுதான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது, அதுதான் நம்மளை கொண்டு செலுத்துது. அதை அதற்காக தான் நம்ம இவ்வளோ போராடுறோம். அப்போ நம்ம லொட்டு லோஸ்க்குன்னு விட்டுறாம அதை நடு சென்டரில் கொண்டாந்து இது என்ன அந்த லொட்டு, என்ன அந்த லோசுக்கு, நம்ம டீட்டெயிலாக பேசி முடிச்சிடலாம். எது நம்மளை கட்டி வச்சிருக்கு, அது உண்மையிலே நமக்கு தேவையானதா இல்லை தேவையில்லாததா, நம்ம சர்வைவலுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அதை வச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நான் சர்வைவலுக்கு யூஸ் இல்லாத ஒரு லொட்டு லோஸ்க்காக இருந்தால் அது எப்படி கழிச்சு கட்டுறதுன்றதை பற்றி நம்ம பேசணும் இல்லையா? அதனால் நிறைய விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பெண்களுக்கு இப்போ இருக்கிற பெரிய விஷயம் என்னென்னா, அவங்க உடை சம்மந்தமான, நிறம் சம்மந்தமான, இடை சம்மந்தமான நிறைய விஷயங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியாகவே இருக்குது பாருங்க. ஆண்களுக்கும் அது மாதிரி தான். நான் ஜெயிச்சிட்டேன், நான் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு நிரூபிக்கிறதுலேயே ஆண்கள் தன்னோட பெரும் பொழுதை கழிக்கிறாங்க.
நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. அதாவது நம்ம முற்போக்கா இருக்கணுமா, இல்லை அதுல ஏதாவது இதுல பிஸ்னஸ் இருக்கா, பெண்கள் உடை விஷயத்துலலாம் சொல்றேன்.
ஆ ம் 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 அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மேலோட்டமாக பேசிட்டு அப்படி நுனிப்புல் மேய்ஞ்சி விடுறதுனால உண்மையிலே இந்த லொட்டு லோஸ்க்கெல்லாம் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதனால் அதை ஜஸ்ட் மேம்போக்காக பேசாமல் அடியாழம் வரைக்கும் கட் பண்ணி பேசணுன்னா அது அது கொஞ்சம் நம்ம ஃபோக்கஸ் கொடுக்கணும் இல்லையா? அதனால தான் இது லொட்டு அண்ட் லொஸ்கு.
டாக்டர், இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக், ஆண்கள் எப்படி நடந்து கொண்டால் பெண்களுக்கு பிடிக்கும். ஆண்கள்ல சில வகைகள் இருக்கு இல்லையா? வாலிப வயசு, ஒரு கணவனாக இருக்கிறது, ஒரு அப்பாவா இருக்கிறது அப்படின்ற ஸ்டேஜஸ் இருக்கு. நீங்க எந்த கான்செப்ட்ல அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்கன்னு தெரியல. பொதுவா ஒரு ஆண் எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு ஆண் எப்படி ஜனித்தார், எப்படி உருவானார், இயற்கையில் ஆணோட பங்கு என்னன்றதை முதல்ல அதோட சயின்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். இயற்கையில் முதல் முதல்ல உயிரினங்கள் தோன்றினப்போ ஆண் பெண் பிரிவினை கிடையாது. எல்லாமே ஒரே விதமான ஜீவராசிகள் தான் இருந்தது. ஈவன் now இந்த கோவிட் வைரஸு, இன்ஃப்ளூயன்சா வைரஸ் அதெல்லாம் ஆண் பெண்லாம் கிடையாது. நம்ம சொல்லும்போது அதெல்லாம் ஆல் உமன்னு, அதெல்லாம் ஃபீமேல்னு சொல்லுவோம். ஏன்னா அது குட்டி போடுதுன்றதுனால குட்டி போட்டது பெண்ணோட வேலை, அதனால அது பெண் cell, daughter cell, mother cell அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதை மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது. ஆனால் ஆக்சுவலி அதெல்லாம் இனம்னு ஒன்று கிடையாது, பாலினம், ஜெண்டர் கிடையாது, பாலினமற்றது அது.
ஜெண்டர் கிடையாதா?
அப்போ இயற்கையில் முதல் முதல்ல பாலினமற்ற உயிர்கள் தான் தோன்றுச்சு. அதற்கப்புறம் ரொம்ப காலம் கழித்து தான் பால் அப்படின்றது இயற்கையில் வந்தது. ஆண் பால் பெண் பால் அப்படின்றது மனிதர்கள் தோன்றதுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி. ஏன் அந்த வித்தியாசம் வந்ததுன்னா, அந்த பெண் இனம்ன்றது அதே ஜெனட்டிக் கோடு தான் இருக்குது. ஏபிசிடினா ஏபிசிடிலேயே தான் எல்லா குட்டியும் பிறக்கும். அந்த ஏபிசிடி அழிக்கிற அளவுக்கு ஒரு இன்னொரு ஜீவராசி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாக்டீரியாவை ஒரு வைரஸ் சாப்பிட்ருச்சுன்னா அந்த ஒரு நாளில் அந்த மொத்த பாக்டீரியாவும் அந்த வைரஸ் காலி பண்ணிடும். அப்போ அந்த ஜீவராசிகளுக்குள்ளே நடக்கிற இந்த இந்த போர் இருக்கு இல்லையா, அந்த மைக்ரோப் வார், அந்த வாரில் ஜெயிக்கணும்னா ஜெனட்டிக் கோடை மாற்றணும். ஜெனட்டிக் கோடை எப்படி மாற்றுறது? அப்போ புது ஜீன்ஸோட மிக்ஸ் பண்ணாதான் மாற்ற முடியுன்றதுனால தான் தனியாக ஆண் அப்படின்னு ஒரு தனி ஜீவராசி உருவாச்சு. அதற்கு முன்னாடி ஆண்ன்ற ஜீவராசி இயற்கையில் கிடையாது. இப்போ படிப்படியாக ஆண் வந்து டெஃப்ர டிஃப்ரென்ஷியேட். அதுக்கு முன்னாடி பெண் மாதிரியே தான் ஆண் இருந்தது. ஒரு ஆண் என்பது ஒரிஜினலி இன்னொரு பெண் தான். இதுக்கு ஒரு ஹார்மோனா அதுக்கு வேற ஒரு ஹார்மோன் அப்படி தான் இருந்தது. ஆனால் ஜீவராசிகள் பரிணாம வளர்ச்சி அடையும் போது ஆண் வந்து இன்னும் விஸ்தரித்து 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 தனியாக ஒரு பார்த்தாலே தெரிகிற அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு ஆண் தயாராகிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து நிறைய பறவைகள் பார்த்தீங்கன்னா ஆண் பறவைக்கு தான் ரெக்கை ரொம்ப அழகாக இருக்கும், கலர் கலராக இருக்கும். பெண் பறவை வந்து அதே ப்ரௌன் கலரில் ரொம்ப டல்லாக இருக்கும். பார்த்தா அது ஒரே ஜீவராசி மாதிரி தெரியாது. ஒன்று நீங்கள் கூகுளில் இப்போ போட்டு பாருங்களேன், ஆண் மயில் பெண் மயில் போட்டு பாருங்கள். பெண் மயில் வந்து ப்ரௌன் கலரில் பெரிய கோழி குஞ்சு மாதிரி இருக்கும். ஆண் மயில் தான் அந்த கிராண்ட் கலர்ஸோடு இருக்கும். ஏன் ஆண் அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா, ஆண் வந்து விளம்பரப்படுத்துது. எதை விளம்பரப்படுத்துது? நான் தான் ஃபிட்டர், நான் தான் இப்போ மரபணு ரீதியாக வலிமையாக இருக்கிறேன், எனக்கு தான் வலிமையான மரபணுக்கள் இருக்குன்னு ஆண் அட்வர்டைஸ் பண்ணுது. பெண் வந்து இருக்கிறதுலே சிறந்த ஆணை தேர்ந்தெடுத்து, ஏன்னா பெண் தேர்வு செய்தால்தான் அடுத்த தலைமுறைக்கு நல்ல மரபணுக்கள் கிடைக்கும்.
அதனால் நல்ல தேர்ச்சியை செய்து இந்த பெண் வந்து நல்ல மரபணுக்களை கொண்ட அடுத்த இனத்தை, அடுத்த தலைமுறையை உருவாக்குறது. இதுதான் பயாலாஜிக்கல் ட்ரூத்து. இப்படிதான்
ஃபிட்டஸ்ட் ஆண் அப்படின்றது வந்து இப்போ நீ அனிமல்ஸும் சொல்றீங்க, ஹியூமனுக்கு அது பொருந்தும் இல்லையா?
ஃபிட்டஸ்ட் அப்படின்னா எதில் ஃபிட்டஸ்ட் அப்படின்றது நெக்ஸ்ட் கொஸ்டின்.
ஆ மென்டலா ஃபிசிக்கலா?
ஃபிட்டஸ்ட் அப்படின்னா இன்னைக்கு காலத்தில் பொருந்தி போகிறது தான் ஃபிட்டஸ்ட். நம்ம ஃபிட் அப்படின்னும் போது இப்படி ஃபிட்னஸ் இல்லை இப்படி ஃபிட்னஸ்ன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை.
நல்லா ஜிம்முக்கு போய் உடம்பு ஏத்துறது.
ஏன்னா ஃபிட்டுன்னா அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும்ல. ஆனால் ஆக்சுவலி பயாலாஜிக்கலி நம்ம ஃபிட்டுன்னு சொல்றது சூழ்நிலையோட பொருந்தி போகிறது. இப்போ ராமர் காலத்தில் வில்லு கரெக்டாக அடித்தாதான், அம்பு வில்லு தான் அவங்களுக்கு இருக்க ஆயுதம். அது சாப்பாடுக்கும் அதான், அவங்களோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்கும் அதுதான். ஏன்னா அவங்க வேட்டையாடி தான் சாப்பிட்ணும், அதனால் அம்பு வேணும். அதே மாதிரி அந்த பொண்ணை காப்பாற்றணும்னா ராவணன் வரனா அம்பு வச்சு சுடணும். அதனால் திரும்ப அதே வில்லு அம்பு வேணும். அதனால் பெண் வந்து அதில் யார் ஃபிட்டோ அதனால சூஸ் பண்ணுறாங்க. அதற்கு அப்புறம் அப்புறம் வர காலத்தில் பெண் வந்து அந்த ஃபிட்னஸ் க்ரைட்டீரியா மாறுது. இன்றைக்கி இருக்கிற காலத்தில் பெண்ணுக்கு தேவையான ஃபிட்னஸ் க்ரைட்டீரியா என்னென்னா, இவளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்வியல் சூழ்நிலையை அந்த பையனை ஏற்படுத்தி தரணும் அப்படின்றது ஒரு தேவையாக இருக்குது. இன்றைக்கி ஆண்களும் பெண்களும் சம்பாதிக்கிறாங்க. பட் ஏதோ ஒரு காரணத்தில் அந்த பெண்ணால் வேலைக்கு போக முடியல, சம்பாத்தியம் இல்லை, அந்த பொண்ணு டெலிவரி டெலிவரியில் ஒரு காம்ப்ளிகேஷன் ஆகிடுச்சு, அந்த பொண்ணு வேலைக்கு போக முடியாது, குழந்தைய பார்த்துக்கணும், ஒரு நாலு வருஷம் வீட்டில் இருக்கணும்னா அந்த பெண்ணோட வருமானம் இல்லாமலேயே அந்த பொண்ணு அந்த குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கிற தெரிஞ்ச ஆண் தான் சாமர்த்தியமான ஆண். இது முதல் தேவை, அடிப்படை பயாலாஜிக்கல் நீடு. ரெண்டாவது, அந்த பொண்ணுக்கு மனசுக்கும் கொஞ்சம் உகந்தவனாக இருக்கிறது அவசியமான ஒரு தேவை. ஆண் குயில் ஏன் பாடுது? ஏன்னா பெண் குயிலை மகிழ்விக்க தான். ஆண் மயில் ஏன் டான்ஸ் ஆடுது? பெண் ம மயிலை மகிழ்விக்கத்தான். அப்போ ஆண் வந்து பெண்ணை மகிழ்விக்க வேண்டிய அவசியம் இருக்குன்றது தான் இயற்கையில் இருக்கிற தகவமைப்பு. ஆனால் மனிதர்கள் என்ன நம்ம மாற்றிட்டோம்னா, அந்த ஆணை பெண் தான் என்டர்டெயின் பண்ணும், பெண் தான் டான்ஸ் ஆடி பாட்டெல்லாம் பாடி பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் கொடுத்து ஆணை கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மாற்றிட்டோம் நம்ம. ஏன் இப்படி மாற்ற வேண்டிய அவசியம் அவங்க வந்தது? ஏன்னா பெண் வந்து அவங்க பவரை இழந்துட்டாங்க. பெண் எப்படி பவரை இழந்தாங்க? பெண் வந்து சூஸ் பண்ணக்கூடாது, பெண் ஆணை தேர்வு செய்வது அசிங்கம், ஒழுக்கமின்மை, பெண் ஆண்மை நிமிந்து கூட பார்க்கக்கூடாது, அப்படியே கழுத்து அப்படி கொண்டாந்து அப்படி நீட்டணும், இல்லை விரலை அப்படியே நீட்டணும், அந்த ஆணை தேர்வு செய்யக்கூடாது அப்படின்னு பெண்ணுக்கான அந்த தேர்வுக்கு உண்டான உரிமை வந்து தடை செய்யப்பட்டது. எந்த மதத்தில்? ஹிந்து மதத்தில். எந்த ஹிந்து மதம்? சீதை சூஸ் பண்ணாங்கல்ல ராமனை, அவங்க ஹிந்து பொண்ணு தானே. ராமனை அந்த பொண்ணு தான் ஆறு வயசு பொண்ணு போய் ஒரு ஆளை சூஸ் பண்ணுது. அந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு உரிமை கொடுத்துருந்தார் ஜனகர். அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் தான் சொல்கிறாங்க பெண்கள் சூஸ் பண்ணக்கூடாது, பெண்கள் வந்து அப்பா யாரை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாரோ அப்படியே கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே போயிடணும், அப்புறம் திரும்ப மறு விவாகம்லாம் கிடையாது, ஆண் வேணால் நிறைய வெப்பாட்டி வச்சுக்கலாம். அப்போ பெண்ணுக்கு வந்து பதிவிரதா தர்மம் தான் முக்கியம், அந்த பதி இறந்து போயிட்டாருன்னா அந்த கட்டையில் வந்து இந்த பொண்ணு செத்துடணும் அப்படின்னு பெண்ணுக்கு எதிரான சில மரபுகள், சில மீம்ஸ், சில நம்பிக்கைகள் நம்ம கலாச்சாரத்தில் வந்துருச்சு.
இது வந்து பெண் இனத்துக்கு எதிரானது மட்டும் இல்லை, இயற்கைக்கே விரோதமானது. ஏன்னா இயற்கை இந்த கிராண்ட் டிசைன் எப்படி உருவாக்குச்சுன்னா, பெண் பெண் பாதுகாப்புக்காக, பெண்ணோட ப்ரொவிஷனுக்காகவும் பெண்ணோட சு ப்ரொடெக்ஷனுக்காகவும் ஆண், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூடு அமைப்பாங்க. அந்த கூடுல குழந்தைகள் இருக்கும். இந்த அம்மா பறவை போய் வேட்டையாடும், அப்பா பறவை போய் வேட்டையாடும். இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த பறவையை வளர வச்சு அடல்ட் ஆக்கி சைபீரியா கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஆண் பெண்ணு வேட்டையாடி இந்த குழந்தைய, இதுதான் இயற்கையில் இருக்கிற நியதி. இந்திய மனிதர்கள் மட்டும் இதை உடைத்தார்கள். எப்படி உடைத்தார்கள்? பெண் வந்து அடிமையாக இருக்கணும், ஆண் மட்டும் வேட்டைக்கு போவார். இந்த பெண்ணு தத்தியாக இருக்கலாம், ஒன்றும் தெரிய வேண்டாம். இது வந்து குழந்தைய பெற்று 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 போட்டு செத்தாலும் பரவாயில்ல மண்ணாங்கட்டின்னு பேர் வச்சு அப்படியே இங்கே உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னா, பெண் அறிவில்லாத பெண்ணாக இருந்தானா அந்த குடும்பம் எப்படி விளங்கும், அந்த நாடு எப்படி விளங்கும், அந்த அம்மா எப்படி சொல்லி தருவா அந்த குழந்தைக்கு? அம்மாவை தத்தியாக்கிட்டா அந்த குழந்தைகளும் தத்தியாக தானே இருப்பாங்க. இப்போ இந்தியா மொத்தமாக அடிமையான நாடாக இருந்தது. செங்கிஸ்கான் கிட்ட தோத்தோம், மங்கோல்ஸ் கிட்ட தோத்தோம், துருக்கியர்கள் கிட்ட தோத்தோம், எல்லார்கிட்டையும் நம்ம தோத்தோம். யார்கிட்டையும் ஜெயிக்கவே இல்லை பாருங்க. எங்கேயோ ஒரு ராணி மங்கம்மா ஜெயிச்சிருப்பாங்க, எங்கேயோ ஒரு வீரமங்கை வேலுநாச்சி லைட்டாக கொஞ்சம் ஜெயிச்சிருப்பாங்களே தவிர ஒட்டு மொத்தமாக பார்த்தா நம்ம தோத்தோம். ஏன் தோத்தோம்னா நம்ம பெண்கள் தோற்றார்கள், ஆனால் ஆண்களும் தோற்றாங்க. எப்போ பெண்கள் ஜெயிக்கிறாங்களோ அப்போ ஆண்களும் ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த வேரியேஷன் வேணும்னா இப்போ இந்த பெண்களுக்கு எம்பவர்மெண்ட் கொடுக்குற ஆண்களை தான் பெண்களுக்கு பிடிக்குது. ஏன் பெண்களுக்கு பெரியாரை பிடிக்குது? ஏன் பெண்களுக்கு அம்பேத்கரை பிடிக்குது? ஏன் பெண்களுக்கு நேருவை பிடிக்குது?
இல்ல, எம்பவர்மெண்ட்னா எந்த விதத்துல?
அடுத்த லெவலுக்கு அந்த பெண்களை கொண்டு போகணும்.
அது சராசரி குடும்ப சூழ்நிலைக்கு ஒரு ஆண் எப்படி செய்ய முடியும்? அதை
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பெண்ணுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியலன்னா, நான் வா நான் உனக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லித்தரேன்.
சைக்கிள் ஓட்ட கூட தெரியலையா?
இப்போ ஆண்கள் என்ன சைக்கிள்லாம் ஒன்று ஓட்ட வேணாம், எதுக்கு சைக்கிள் ஓட்டணும், வீட்டில் சும்மா இரு நானே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பெண் எம்பவர் ஆக மாட்டாங்க. அப்போ அவங்க அடிமையாகவே இருப்பாங்க. அந்த பெண் அடிமையானா என்ன நஷ்டம்னா அந்த ஆணையும் அவங்க அடிமையாக வச்சுருப்பாங்க. நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, வீட்டுக்கு வந்துருங்க, எட்டு மணிக்கே வீட்டுக்கு வந்துருங்க, வெளியூருக்கெல்லாம் போகாதீங்க, அந்த ப்ராஜெக்டே வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆணும் டெவலப் ஆக முடியாது, இந்த பெண்ணும் டெவலப் ஆக மாட்டாங்க, பசங்களும் டெவலப் ஆக மாட்டாங்க. எல்லாருமே அந்த கூட்டுக்குள்ளே புழு மாதிரி இருப்பாங்கன்னா யாருக்குமே அது லாபம் இல்லையே, எல்லாருக்கும் நஷ்டம் தானே. அப்போ எல்லாருக்கும் ஆல் வின்னா இந்த கேம் எப்படி கன்வெர்ட் பண்ணுறது? இந்த உமன் எம்பவர்டாக இருக்கணும், அப்போ அந்த மேனும் எம்பவர்டாக இருக்கணும், அப்போ சில்ட்ரனும் எம்பவர்டாக இருப்பாங்க. எல்லாரும் எம்பவர்மெண்ட்டாக இருந்தால் சொசைட்டியும் எம்பவர்டாக இருக்கும்.
இல்ல, இப்ப ஒரு பெண் எம்பவர்மெண்ட் பண்ணி ஒரு பெண் வந்து சமூகத்துல நீங்க சொல்ற மாதிரி அவங்க வெளியே வராங்கன்னு வச்சுங்களேன், அப்ப சமூகம் கொடுக்குற ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குல்ல, இப்ப அதை எப்படி சமாளிக்க போறாங்கன்ற ஒரு அச்சமும் அந்த ஆணுக்கு இருக்கும்.
இப்போ இந்த இல்லை இந்த ஃபார்முலா எப்படின்னா சார், இப்போ நம்ம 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 சினிமாலேருந்து உதாரணம் எடுத்துக்கலாமே. இப்போ எம்ஜிஆர் ஏன் எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும்? எம்ஜிஆர் ரியல் லைஃப்ல ஒரு நல்லவரா கெட்டவரா, அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருக்குது. அவர் உண்மையிலேயே நல்லவரான்னு நிறைய பேர் டவுட்லாம் இருக்குது, அது அவர் பர்சனல் இஷ்யூ. ஆனால் சினிமாவில் அவர் சித்தரித்த கதாபாத்திரம், அவர் பேர் விஜயா இருக்கும் சார். அவர் பேர் சொல்லி சரோஜா தேவி கூப்பிடுவாங்க. அவங்க பேர் கீதா சீதான்னு. சீதா வந்து விஜய் விஜய்ன்னு தான் கூப்பிடுவாங்க. என் பிராணநாதா நாதா அப்படின்னா கூப்பிட மாட்டாங்க, விஜய்ன்னு தான் கூப்பிடுவாங்க.
அந்த பொண்ணுக்கு உண்மையிலே அந்த படத்தில் அவங்க வந்து இவங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது, அவர் தான் சைக்கிள் ஓட்ட சொல்லி தருவார். இந்த பொண்ணுக்கு வாள் சண்டை எல்லாம் சொல்லி கொடுப்பாரு. ஆனால் அதே எம்ஜிஆர் வேற பாட்டில் வந்து இப்படித்தான் இருக்க வேண்டும் பெண்கள் அப்படின்னா ஒரு பெண்களை மட்டம் தட்டுற மாதிரி ஒரு கேரக்டர் பாடணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹீரோ எம்ஜிஆர் வந்து பெண்களை மேன்மைப்படுத்தி நல்ல அண்ணனாக இருப்பார், நல்ல ஹஸ்பண்டாக இருப்பார், நல்ல லவராக இருப்பார், நல்ல சன்னாக இருப்பார், நல்ல சிட்டிசனாக இருப்பார், அப்படி எல்லாமாகவும் அவர் இருக்கிற மாதிரி தான் அந்த கதாபாத்திரம் இருந்தது. அந்த மாதிரி இருக்கிற ஆணை தான் பெண்களுக்கு பிடிக்குது. அவர் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்து வீட்டில் உட்காந்துட்டு ஆ கொண்டா அப்படின்னா அந்த பெண்களுக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா நீ என்னை எம்பவர் பண்ணல, என்னை டிஸ்எம்பவர் பண்ணுற, என்னை அடிமையாக வச்சிருக்க, நீ அறிவாளியா இரு, நீ பணக்காரனா இரு, அதுக்காக நான் அடிமையா உனக்கு, அடிமையாக இருக்க விரும்பலை அப்படின்றது பெண்களுக்கு இயல்பாகவே இருக்கிற ஒரு சுபாவம். ஏன் பெண்களுக்கு அடிமையாக இருக்கிறது பிடிக்க மாட்டேங்குது? ஒரு ஆணை கூட ஈஸியாக அடிமைப்படுத்திடலாம் சார், பெண்ணை அடிமைப்படுத்த முடியாது. ஏன்னா பெண் அடிமைப்படுறது இயற்கை விரும்ப மாட்டேங்குது. ஏன்னா பெண் அடிமை ஆயிட்டாங்கன்னா இயற்கை இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த தகவமைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
பெண்ணை ஏன் அடிமையானால்னு பெரியார் கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுல்ல.
பெண்ணை எவ்வளோ கஷ்டப்பட்டு அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க பாருங்க. பெண் உண்மையிலே அடிமையாகிறது ஈஸினா இவ்வளோ பெரிய கட்டமைப்பை அவங்க உருவாக்க வேண்டாம்ல. கடவுள்னு ஒன்று சொல்லி, மதம்னு ஒன்று சொல்லி, குடும்ப கௌரவம் ஒன்று சொல்லி, எத்தனை விஷயத்த சொல்லி பெண்ணை அடிமைப்படுத்துறாங்க பாருங்க. லைட்டாக நீ அடிமைதாமான்னு சொன்னால் அதை நம்பாது. நீங்கள் ஒரு கிராமத்து பொண்ணுகிட்ட போய் நீ அடிமை செய்யாத அப்படின்னு சொன்னீங்கன்னா யாரை பார்த்து சொல்கிற அப்படின்னு, நான் பொண்ணு இல்லையா என்னை நீ கேட்கலாமான்னு அந்த பொண்ணு கேட்கும். ரோசா பார்க்ஸ் கேட்டாங்கல்ல யூஎஸ்ல, ஆம் I not a woman, நீ எப்படி எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்னு அவங்க கேட்டாங்கல்ல. ஒரு ஒரு ஆப்பிரிக்கன் உமனுக்கு அந்த காலத்தில் எப்படி அவ்வளோ சுயமரியாதை வந்தது? அங்கே பெரியார்லாம் கிடையாதுல்ல, அங்கே அம்பேத்கர் கிடையாது, நேரு கிடையாது, அங்கே வெறும் ஒரு மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் தான் இருந்தார். ஆனால் அந்த பொண்ணு கேட்குது, நீ எப்படி எனக்கு பஸ்ஸில் சீட்டு கொடுக்க மாட்டே, பொம்பளைன்னா மரியாதை இல்லையான்னு அந்த பொண்ணு கேட்குது. ஏன்னா பொம்பளைன்னா மரியாதை இருக்குன்னு இம்ப்ளிசிட்டாகவே அவங்களுக்கு தெரியுது. அந்த மரியாதையை எந்த ஆண் கொடுக்குறானோ, எந்த ஆண் அந்த பெண்ணை வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரோ, அந்த இன்வெஸ்ட் பண்ணுற ஆணை தான் பெண்ணுக்கு பிடிக்குது. இப்போ ஆண்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறதுனா காசு கொடுக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. அது இல்லை, டைமு, எனர்ஜி, ப்ரெசன்ஸு, அட்டென்ஷன் அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும். நான் ஒரு ஆள், நான் முக்கியம்னு நினச்சி ஒரு ஆள் எனக்காக கவனம் செலுத்தணும்னு பெண்கள் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட கவனம் செலுத்துகிற ஆணுக்கு இவங்க எந்த லெவலுக்கு வேணால் போய் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் அந்த ஆண் பெண் உறவுல இருக்கிற சூட்சமம்.